ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இதுவும் ஒரு வாழ்க்கை பயணம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு எஸ்எஸ்எல்சி பரீட்சை எழுதிவிட்டு ரிசல்ட்டுக்கோசரம் காத்திருந்த டைம். நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தா இருந்தோம். இனிமேல் ஸ்கூலுக்கு போக வேண்டாம், அது ஒரு சந்தோஷம். ரிசல்ட் என்ன ஆகுமோ தெரியாது, பார்த்துக்கலாம். அதனால் ஃப்ரீயாக இருந்தோம். அது மாதிரி இருக்கும்போது ஒரு நாளைக்கு சாயங்காலம் நான் எங்கள் ஆற்றுலேருந்து வடக்கு சித்திர வீதியில் கோரதமுட்டி கோரத மூலையை நோக்கி போயின்ட்டுருக்கேன். எஸ்பி ஆற்று வாசலில் கோடல் கோடைப்பந்தல் போட்டிருந்தார் எஸ்பி. ஆற்று வாசலில் கயிற்று கட்டிலில் கேவியும், கேவி சீனிவாசனும் ஜிகேயும், நான் சொல்லுவேன் ஜி கிருஷ்ணன், ஒரு ரெண்டு பேரும் உட்காந்துதான். வாடா நாராயணா அப்படின்னு. ஓ, என்ன விஷயம் தெரியுமா? தெரியலையே. இப்போ நம்ம வீனஸ் கிளப்பின் முதல் ஆண்டு விழா கொண்டாட போகிறோம்னா. வீனஸ் கிளப்பா, அது என்ன? அவன்லாம் கிரிக்கெட் விளையாடுறோம்ல, அந்த டீமுக்கு பேர் தான் வீனஸ் கிளப்பு. ஓ, அது முதல் ஆண்டு விழா, ஒரு வருஷம் ஆகிடுது அது அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இப்போ எஸ்பி ஆற்றுல தான் அந்த ஃபங்க்ஷன் நடக்க போகிறது. சில பெரியவாளை கூப்பிட்டு பேச சொல்ல போகிறோம். அதுக்கப்புறம் ஏதோ கச்சேரியோ இல்லை ஹரிகதா காலக்ஷேபமோ சொல்லி ஒரு ஃபங்க்ஷன், ஒரு நாள் ஃபங்க்ஷன் தான் ஏற்பாடு பண்ணலான்னு நீங்களாம் ஹெல்ப் பண்ணணும். என்ன பண்ணணும்? இந்த ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கு பைசா வேணும். நம்ம போய் சொல்லிவிட்டு வீனஸ் கிளப்பின் முதல் ஆண்டு விழா இது மாதிரி எல்லாம் ஃபங்க்ஷன் சொல்லிவிட்டு ஒவ்வொரு ஆற்றுலேருந்தும் ஒரு ரிசீட் புக்கு போட்டு நம்ம பைசா கலெக்ட் பண்ணி ஃபங்க்ஷன் கொண்டாடலாம். ஆ வித்தியாசமாக இருந்தது. ஆனால் ஆ எல்லாருக்கும் சொல்லிட்டேன், எல்லோரும் வருவாங்க, ஒருத்தனா வருவாங்க, பார்ப்போம், அப்படி ஆரம்பிக்கலாம். இவ்வாறாக ஆரம்பித்தது வீனஸ் கிளப்பின் ஆண்டு விழா கொண்டாட்டங்கள். முதல் ஆண்டு விழா நடந்தது. மேலே அடைவளைஞ்சாலில் இருந்த இந்த ஸ்ரீரங்கத்து கவுன்சிலர் ஒருத்தர், அவர் பேர் ரகோத்தம ராவ் தான் நினைக்கிறேன், பெரிய வீடு அவரது. அவர் வந்து கலந்து, அவர்தான் தலைமை வகித்தார். அப்புறம் பேசுறதுக்கு இருக்கார் எங்களுடைய எஸ்பி எஸ் பார்த்தசாரதி ஐயங்கார். அதுக்கப்புறம் ஏ கே ரங்கராஜன் ஒருத்தர் மேலே சித்திர வீதியில் இருக்கார். அவர் ஸ்கூலில் காமர்ஸ் சொல்லி கொடுப்பார். அவரை கூட்டம் இவாளை வச்சுட்டு அப்புறம் எனக்கு ஞாபகம் முதல் கச்சேரி மைதிலி ஜெகநாதன்னு வடக்கூத்திர வீதியில் இருந்த அந்த பாடகி, அவள் வந்து ஒரு அக்கம் எல்லாரோடையும் சேர்ந்து வந்துடுவாள். ஸோ இதுக்கெல்லாம் எஸ்டிமேட் என்ன அப்படின்லாம் கணக்கு போட்டு அதுக்கப்புறம் டியூப் லைட்டு போடணும், அதுக்கப்புறம் லவுட் ஸ்பீக்கர் வைக்கணும், அப்புறம் போஸ்டர் அடிக்கணும், அதுக்கப்புறம் வீட்டுக்கு வீடு பணம் வசூல் பண்ணுற போது கொடுக்கறதுக்கு நோட்டீஸ் அடிக்கணும். ஸோ இதெல்லாம் பண்ணணும் பண்ணணும். சரி, முதல்ல யார்கிட்டையாவது கடன் வாங்கி போஸ்டர் அடிக்கிறது போஸ்டர் அடிக்கிறதுக்கும் ரிசீட் புக்கு போடுறதுக்கும் பிட் நோட்டீஸ் அடிக்கிறதுக்கும் கடன் வாங்கணும். ம் ஏதோ கடன் வாங்கினான் போல இருக்கு ஜி கேவி. வாங்கி எல்லாம் ஆயிடுத்து. நாங்கள் போஸ்டர்லாம் ஒட்டினோம், ரோட்லெல்லாம் எழுதினோம். அப்படியாக விமர்சையாகன்னு சொல்ல முடியாது, கொண்டாட முடிஞ்சது எங்களால் முதல் ஆண்டு விழாவை. எனக்கு ஞாபகம் இன்னும் இருக்குது. நாங்கள் நாலு பசங்க போய் வாழை கேவி சொன்னால் இந்த தோட்டத்துக்கு போனால் வாழை மரம் தருவாங்க, ரெண்டு கொண்டு வாங்கன்னு. நாலு பேரும் ஆள் ஒருத்தர் ஒருத்தராக ஒருத்தர் ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு வாழை மரம் அப்படின்னு தூக்கின்னு வந்தோம். ரோடெல்லாம் அந்த வாழை இலையோட சர்ருன்னு தேய்ச்சின்னு வந்தது. வந்து நிறுத்தி கட்டி விட்டோம் வாழை மரத்தை. அதுக்கப்புறம் லவுட் ஸ்கீ லவுட் ஸ்பீக்கருக்காக இருந்தார் அந்த பப்ளிக் அட்ரஸ் சிஸ்டம்காரர் வந்தார். அவர் வந்து போட்டு விட்டார். முதல்ல காதலிக்க நேரமில்லை பாடல்களை எல்லாம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆஹா, நம்மால் நம் நம்மின் நம் நம் காரணமாக இந்த வீதியே இப்படி அலறுகிறது பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எனவே ஃபங்க்ஷன் முடிஞ்சிடுது. நாங்கள் சம் நாங்கள் நன்கொடையாக பெற்ற அமௌண்ட்டு எல்லாம் பார்த்து போனால் நஷ்டம் இல்லை. எல்லாம் வாங்கின கடன்லாம் கூட திருப்பி கொடுத்துட்டோம். இவ்வாறாக நடந்து முடி முடிந்தது முதல் ஆண்டு விழா. அப்புறம் ஒவ்வொரு வருஷமும் அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சுன்னு அப்படின்னு தொடர்ச்சியாக நடந்திருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் ஜிகே தவறி போய்விட்டான். ஜி கிருஷ்ணன் ஏதோ அல்சர் ப்ராப்ளம் போல் இருக்கு அவனுக்கு. அதுக்கப்புறம் அந்த செக்ரட்டரி போஸ்ட்டு எனக்கு வந்தது. ஸோ எழுபத்தஞ்சி எழுபத்தாறு அப்படின்னு ஓடிட்டு இருந்தது. அப்புறம் எங்களோட இந்த பெரிய கச்சேரி ஏற்பாடுகளெல்லாம் கொஞ்சம் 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 குறைத்து கொண்டோம். சேம்பர் மியூசிக்னு ஆரம்பித்தோம். ஒவ்வொரு மாதமும் எஸ் பார்த்தசாரதி ஐயங்கார் அவர்களுடைய ஆற்றுல சேம்பர் மியூசிக் கிடைக்கும். சேம்பர் மியூசிக் இருக்கும். எல்லாம் வந்து பாடுவா எல்லாரும். சேம்பர் மியூசிக்கில் என்ன விசேஷம்னா, நாம் அந்த மைக்கு வழியாக வர சத்தத்தை விட அவர்கள் பாடுகிறவர்களோ அல்ல அந்த இசைக்கருவிகளோ உண்டாக்கின்ற ச சத்தங்களை நாம் நேரில் கேட்போம். அதை ஒண்டி கேட்போம், வேறு மிக்ஸ் இல்லாமல் ரொம்ப உயர்வாக இருக்கும். இதுவாறாக நடந்து கொண்டு இருந்தது. வாரம் முடிஞ்ச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் எண்பத்தி நாலில் இருபதாவது ஆண்டு விழாவை கொண்டாடினோம். கொண்டாட முடிஞ்சது எங்களாலன்னு சொல்லலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இன்ட்ரெஸ்ட் போய்விட்டது. ஏன்னா எல்லோரும் பெரியவங்களாக ஆகிட்டாங்க, எல்லோரும் கல்யாணம் ஆகிடுது, குழந்தை குட்டிகள் ஆச்சு, ஃபேமிலி ஆகிடுது. இனிமேல் சின்னவா மாதிரி நம்மளால் கொண்டாட முடியாது. இளைஞர் எங்களை விட சின்னவாலாம் சின்ன வயதில் சிறியவர்கள்லாம் வந்து சேரலை எங்கள் கோஷ்டியில். எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்க முடியாது போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் இருபதாவது ஆண்டு விழாவை கொண்டாடி எஸ்பியோட ஒரு ஹரிகதா காலட்சேபத்துடன் வீனஸ் கிளப்பினுடைய கொண்டாட்டங்களை முடித்து கொண்டோம். நாங்கள் நிறைய இது பண்ணோம், காரியமெல்லாம் பண்ணுவோம். எப்படின்னா யாராத்துல கல்யாணம்னா அங்கே சர்விங்கோசரம் போவோம் நாங்களாவே, புரியுதா? ஒரு இலவசமாக செய்வோம். நிறைய காரியங்களை செய்திருக்கிறோம். ஸோ இதுவா இவ்வாறாக இருந்தது வீனஸ் கிளப் ஸ்ரீரங்கம். முடித்துக்கொள்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.